சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த வாரம் நல்ல வாரமாக அமைய சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிற இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்களுடைய ஒரு ஒரு நொடி பொழுதையும் கடவுளுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட நேரமாக மாற்ற வேண்டும். ஒரு ஒரு நொடியும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்யணும். நம்ம வாழ்க்கையில் எது இந்த நிமிஷம் வரைக்கும் தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ அது ஒரு நொடி கூட நினைச்சு கூட பார்க்க கூடாது. இதற்கு யார் யாரெல்லாம் உடன்படுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது, எது எதெல்லாம் நமக்கு தேவையோ அதை மட்டும்தான் நாம் நினைச்சு பார்க்கணும், அதை மட்டும்தான் நாம் செய்யணும். இத்தனை வருஷங்கள் நம்ம பல விஷயத்தை கோட்டை விட்டுட்டோம். இனி கோட்டை விடுற அளவுக்கு இங்க எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நாம ஏற்படுத்திக்க கூடாது. நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏராளமா இருக்கு. ஆனா கவலைப்படுறதால அந்த விஷயங்கள் இப்ப வரைக்கும் செய்ய முடியாமலே உங்களுக்குள்ள இருக்குது. கடவுள் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிறாரு. கடவுள் உங்களுக்கு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்கணும்னு விருப்பப்படுகிறாரு. ஆனா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல போட்டு விதைக்கல. நீங்க போட்ட விஷயங்கள் அத்தனையும் உங்க வாழ்க்கையில விஷத்தை கொடுத்த விஷயங்களாகவே இருக்கிறது. ஒரு சைராம் ரொம்ப அழகான ஒரு சந்தேகம் எழுப்பியிருந்தாங்க. எங்க வாழ்க்கையில சில பேருக்கு மட்டும்தான் ஒரு ஜாக்பாட் அடிக்குது, ஆனா பலருக்கு அந்த வாய்ப்பே இல்லை. ஏன் கடவுள் இப்படிப்பட்ட ஒரு ஓர வஞ்சனையில இருக்கிறாரு அப்படின்னு. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, கடவுளுக்கு ஓர வஞ்சனை இருக்குமா? ஒரு பெற்றோருக்கு ரெண்டு குழந்தை வச்சுக்கலாம். ஒரு குழந்தை ரொம்ப திறமைசாலி, இன்னொரு குழந்தை திறமை இல்லாத குழந்தை. ஒரு குழந்தை பொறுப்பானது, இன்னொரு குழந்தை பொறுப்பு இல்லாதது. இப்போ பெற்றோர்கள் வந்து ஒரு குழந்தைக்கு மட்டும் சாப்பாடு போட்டு படிக்க வச்சு வீட்டில் இடம் கொடுத்து வளர்ப்பாங்களா, இல்லை ரெண்டு குழந்தையையும் வளர்ப்பாங்களா? அப்போ குழந்தை மேலே தப்பே தவிர பெற்றோர்கள் மேலே தப்பு இல்லை. அப்போ எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வளர்றதை பொறுத்து தான். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் நாம் எந்த மாதிரியான சிந்தனைகளை ஏற்படுத்தி வாழ்ந்தோமோ அதை பொறுத்து தான் இங்கே வாழ்க்கை இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு போகுது.
அப்போ கடவுள் வந்து ஓரவஞ்சனை நிச்சயமாக செய்யலை. முதல்ல அதை தெளிவுபடுத்தணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் எத்தனை நாள் இந்த ஒரு பழிய கடவுள் மேலே போடுவீங்க? எத்தனை நாள்? இதுதான் நமக்கு வேலையா இருக்கா? இப்ப கடவுள் மேல பழிய தூக்கி போட்டவுடனே கடவுள் ஓடோடி வந்து என் மேல பழிய தூக்கி போட்டுட்ட, நான் அப்படிப்பட்டவன் இல்லை, நீ இப்ப என்ன நினைக்கிறியோ அதை நான் கொடுக்குற அப்படின்னு சொல்லுவார்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? அப்படி சொல்லிடுவாரா? அதை தானே எதிர்பார்க்குறீங்க. அதுக்கு தானே கடவுள் வந்து என்னை காப்பாத்தல, கடவுள் எனக்கு ஓர வஞ்சனை செய்கிறாரு, என்னுடைய அக்காவுக்கு கொடுத்தாரு, என்னுடைய அண்ணனுக்கு கொடுத்தாரு, என் தம்பிக்கு கொடுத்தாரு, ஆனால் எனக்கு கொடுக்கல அப்படின்னு. ஸோ கடவுள் ஓர வஞ்சனை செய்யக்கூடியவர் இல்லை. நீங்கள் கடவுள் மேலே பழைய சுமத்தினாலும் அவர் ஓடோடி வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர் மனுஷன் கிடையாது. முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது ஒருத்தவங்க நம்ம மேலே சந்தேகப்பட்டுட்டாங்கன்னா உடனே நம்ம ப்ரூஃப் பண்ணுறதுக்கு பல முயற்சி எடுப்போம். அதையே கடவுள்கிட்டையும் நம்ம அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுறோம். முதல்ல யாருக்கு எங்கே எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ அது நமக்கு முக்கியம் இல்லையா? ஸோ கடவுள் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. கஷ்டத்தை கொடுப்பவர் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். எப்போ ஒரு உண்மை நிலையை தெரிஞ்சு நீங்கள் வாழாமல் இருக்கீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஒரு தொடர்கதையாக மாறிடுச்சு. ஸோ பாயிண்ட் இதுதான். ஸோ என்னைக்கு நீங்கள் அத்தனை விஷயத்தையும் செய்தீர்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் மோசமானதாக மாறுச்சு. அப்போ கடவுள் மேலே எந்த குறையும் இல்லை, மனுஷங்க மேலே தான் குறை. ஆனால் இதை நாம் கடைசி வரைக்கும் உணராம வாழ்ந்து முடிச்சிட்டோம். மறுபடியும் ஒரு பிறவி எடுக்கிறோம், அங்கேயும் வாழுறோம். பட் இதே பேட்டர்னில் இதே விஷயத்தில் தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இதை தாண்டி யோசிக்கல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு நீங்கள் போகலை. உயர்வுன்ற ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நடக்காமல் இருப்பதற்கு காரணங்கள் நீங்கள் கேட்டவை, பார்த்தவை, உணர்ந்தவை அத்தனையுமே மிக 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 தவறானதும் அந்த ஆபத்தின் அடிப்படையில் நீங்கள் படித்த பாடமும் கூட. ஏதோ ஒரு மூவியில் நாகேஷ் இருப்பாங்க, கஷ்டத்தை பற்றி ஒரு அழகான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. கல்லை வந்து கண்ணுக்கு கிட்ட வச்சு பார்த்தா உலகமே தெரியாது. அதே கல்லை கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தா கல் சின்னதாகும், இந்த உலகம் தெரியும். அதே போல் ஒரு ஒரு மனுஷனுக்கும் கஷ்டம் வந்துருச்சுன்னா அவன் கண்ணு கிட்ட வச்சு பார்க்குறான், அதனால இந்த கஷ்டம் மட்டும் தெரியுது. அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு உண்டான வழிகளை கடவுள் கொடுத்துருக்காரே அப்படின்னு அவன் உணர மறுக்கிறான். இல்லை அப்படி தெரியாமலே வாழ்ந்துடுறான். இதான் நடக்குது. அப்போ ஒரு ஒரு கஷ்டங்கள் வரும்போது கொஞ்சம் தூரம் வச்சு பாருங்க. அந்த தூரத்தில் இருக்கும்போது என்னென்ன தெரியும் தெரியுமா? நம்மளை விட கஷ்டப்படக்கூடிய மனிதர்கள் அவர்களே சிறப்பாக வாழும்போது என்னால் ஏன் வாழ முடியாது அப்படின்ற ஒரு அறிவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அறிவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த அறிவு உங்களை பலப்படுத்தும், அந்த அறிவு உங்களை வழி நடத்தும். ஸோ நம்ம ஏன் அன்பே சாயில 1ஆம் தேதி அன்னைக்கு சாப்பாடு கொடுக்க சொல்கிறோம்? எதுக்காக சொல்கிறோம்? புண்ணியமா? அந்த புண்ணியம் கிடைச்சிரும் உங்களுக்கு, அப்படிதானே? அப்போ எத்தனையோ பணக்காரர்கள் அன்னதானம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லைன்னு கடவுள் ஏதாவது பாண்டு ஷீட்டில் அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாரா? ஸோ அப்படி கிடையாது. ஸோ லாஜிக் என்னென்னா, நமக்கு இந்த அளவுக்காவது கடவுள் கொடுத்து வச்சிருக்காரு, எத்தனையோ மனுஷங்களுக்கு இது கூட இல்லையே அப்படின்னு அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணும்போது நமக்கு ஒரு அறிவு கிடைக்கும். அப்போ நம்ம கஷ்டத்தை விட பிறர் கஷ்டம் நம்ம மனசை வாட்டும். ஒன்று இப்படிப்பட்ட ஒரு அறிவு வரும், இல்லை இன்னும் 4 பேருக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா செய்யணும் அப்படின்னு தோணும். ஸோ அன்பை சாயில ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அவங்க சாப்பாடை வந்து மாதம் மாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வார வாரம் இத்தனை சாப்பாடு தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. இப்போ நிறைய கொடுக்குறாங்க. ஸோ எப்படி பாசிபிள்? மனம் இருந்தால் மார்க்கம் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது நல்ல ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ஒரு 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 புரிதல் இங்கே இருக்குது. என்ன தெரியுமா அந்த புரிதல்? ஸோ எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் 2 சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குமே, இன்னும் 2 சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு. அப்போது அவங்க மனசு ஒரு ப்ராட் மைண்டாக போகுது, ப்ராட் மைண்டாக போகுது. அப்போ ப்ராட் மைண்டுக்குள்ளே தான் கடவுள் இருப்பார், ஷார்ட் மைண்டுக்குள்ளே கடவுள் இருக்க மாட்டார். கடவுள் வசிக்கக்கூடிய இடம் மிக மிக பரந்தது. அவர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள உங்களுடைய கான்செப்டை பேஸ் பண்ணி அவரை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ கடவுளுடைய சக்தி பெறணும்னு எல்லா மனுஷனுக்கும் விருப்பம். சார் கேட்குற கேள்வி, எத்தனை பேருக்கு கடவுளுடைய சக்தியை பெற வேண்டும்? கமெண்ட் பண்ணுறீங்களா? ஸோ எல்லாருமே பெறணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் யாருக்கு அமையுது? எந்த ஒரு மனுஷன் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து அதில் அவன் இன்பம் அடைகிறானோ, அதில் அவன் இன்பம் அடைகிறானோ அவனுக்கே கடவுளுடைய சக்தி, கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயம், ரைட்? இதுதான் விஷயம். இதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு எல்லா சக்தியும் கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கும். நாம் இங்கே கடவுளுடைய சக்தியை பெற மந்திரம் அது இது எல்லாம் பண்ணுறோம். 10 இல்லை 20% கிடைக்கும். நான் கிடைக்காதுன்னு சொல்லலை. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு பலன் இருக்கு. நான் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லலை. ஆனால் அதிகப்படியான பலன் தரக்கூடிய விஷயங்கள் இவை. அப்போ இதை கையில் எடுப்போமா இல்லை அதை கையில் எடுப்போமா? அப்போ நமக்கு உதவி செய்யணும் ஒன்று, அடுத்தவங்கள வாழ்த்தணுன்றது. இப்போ உதவி செய்கிறத விட அடுத்தவங்கள வாழ்த்துறது ரொம்ப கஷ்டம். அது தெரியுமா உங்களுக்கு? உதவி செஞ்சிடலாம், ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துடலாம், 10 பேருக்கு ஷர்ட் வாங்கி கொடுத்துடலாம், 10 பேருக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை காசு மூலமாக பண்ணிடலாம். ஆனால் அடுத்தவங்கள வாழ்த்துவது உதவி செய்யறதை விட ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை மனப்பூர்வமாக வாழ்த்தணும். அதில் பொய்யா வாழ்த்திட்டா பிரச்சனையாயிடும், வேற வழி இல்லாமல் வாழ்த்திட்டா பிரச்சனையாயிடும். எனக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது, அதுக்காக நான் வாழ்த்துறேன் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனையாயிடும். புரியுதா? அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, மனப்பூர்வமாக ஒருத்தவங்கள வாழ்த்தணும். அப்போ கடவுள் பெரிய சோதனைகளை உங்களுக்குள்ள கொடுப்பார். அது என்ன சோதனை தெரியுமா? உங்களுடைய பிடிக்காதவர்கள் வாழ்க்கையில தோத்து போன மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு வரும். அப்போ நீங்க எந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்க? அப்பையும் நீங்க அவங்களுக்கு வேண்டுறீங்களா? அப்போ ஒரு நொடி ஒரு கணம் நீங்க என்ன எவ்வளவோ செஞ்ச, ஆனா இன்னைக்கு எந்த நிலையில நீ இருக்க பாத்தியா அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க நினைச்சிட்டாவே டீல் வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ டீல் வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ இந்த கணக்கு தான், ரைட்? இந்த கணக்கு தான். அப்போ அந்த அளவுக்கு மனசுல நல்ல எண்ணங்கள். ஸோ உதவி செய்யறதை விட இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நுட்பமானவை, ரொம்ப ரொம்ப நுட்பமானவை. அதுக்கு நாம் என்ன செய்யணும், அதை நம்ம எப்படி உருவாக்கணும்?
கெட்ட எண்ணங்கள் தடுக்கணும். முதல்ல வளர்றதை தடுக்கணும், அதுக்கப்புறமா அழிக்கணும், அதுக்கப்புறமா வர விடாம பார்த்துக்கணும். முதல்ல வளர்றதை தடுக்கணும், ஓகேவா? இப்போ அது வளரல, இப்போ விட்டா போத, விடக்கூடாது, அதை அழிச்சிடணும். அழிச்சிட்டு மறுபடியும் புதுசாக முளைக்காத மாதிரி பார்த்துக்கணும். ஆனால் ஒன்ஸ் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் குபு குபுன்னு வந்துடும், மறுபடியும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுதான் நம்மளுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கலான விஷயங்கள். ஸோ ஒரு இப்போ ரீசெண்டாக நினைக்கிறேன், I think வந்து ஒரு 1 வீக் முன்னாடி சொன்னாங்க, நான் ரொம்ப கண்ட்ரோலாக இருந்தேன், அவ்வளோ அமைதியாக இருந்தேன், அவ்வளோ நம்பிக்கை. ஸோ யார் மேலேயும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியையும் நான் காட்டலை, ஆனால் எனக்கு எதிராக சதி பண்ணாங்க, அவங்க வாழ்க்கையில் தோற்று போய் நடு தெருவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சிது. நான் என்ன மறந்து அவ்வளவு சந்தோஷம். என் கூட நெருங்கின சொந்தத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசி சந்தோஷப்பட்டு நான் மறுபடியும் பழைய சந்திரமுகியாக மாறிட்டேன் அப்படின்னு. ஸோ கடவுள் எங்கெல்லாம் ட்விஸ்ட் வைக்கிறார் பார்த்தீங்களா? ஸோ கடவுள் எனக்கு ட்விஸ்ட் வைக்கிறார். ஸோ நமக்கு இப்படி தான் சில விஷயங்கள்லாம் வந்து அப்படியா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதால அது வந்து ரொம்ப டீட்டெயில்டாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தை சொல்கிறேன். ஸோ நமக்கு எதிரானவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் கொண்டாட்டம் வந்து தான் தீர்ந்து தொலையுது. ஆனால் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மாறிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா சரி, கடவுள் தண்டிக்கிறாரு, இல்லை கடவுள் விருப்பப்படுறாரு, அவ்வளோதான். ஸோ நம்ம எதை பற்றி யோசிக்காமல் நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி போகிறோம். அந்த தாட் வரும்போது கொஞ்சம் அறிவு கொஞ்சம் இதாகுது. அப்போது நம்மளுடைய அந்த எமோஷ்னல் இருக்கு பாருங்க, அது இன்னும் போகலை, உள்ளேயே இருக்கு. நாம் நினைக்கிறோம் அது இல்லைன்னு, ஆனால் அது ரொம்ப தெள்ள தெளிவாகவே வேலை பார்க்குது. இங்கே தெளிவாக வேலை பார்க்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, 100% தெளிவாக வேலை பார்க்குது. அப்போது அதை தடுத்து நிறுத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? பல மனுஷங்களுக்கு உதவிகள் செய்யணும். இப்போ ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அப்போ அவன் பாவம் பண்ணாமல் கஷ்டப்படலை, அப்போ அவன் பாவம்னு சொல்லி நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கல்ல, புரியுதா உங்களுக்கு? ஒரு மனுஷன் ரோட்டில் வந்து ஏதோ வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறான், கடவுள் ஒரு நல்ல மனுஷனை நடுத்தெருவில் நிறுத்தி உதவி கேட்க வைப்பாரா? இல்லை இல்லை. அப்போ அவன் பாவம் செஞ்சிருக்கான்ல, அப்போ அவன் பாவம் செஞ்சதுக்கு அவன் பாவம் செஞ்சு அவன் பரிதாபத்துக்குரிய வாழ்க்கையை வாழும்போது ஐயோ பாவம் அவன் அன்பை சாயில சொல்லியிருக்காங்க நிறைய ஹெல்ப் பண்ண சொல்லி, ஆனால் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நாம் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அப்போ பாவம் செஞ்சு அவன் பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்கிறதால நாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அப்போ அது சரி அப்படின்னு படும்போது உங்களுக்கு எதிராக சில பேர் இருந்து உங்களை சித்திரவதையை கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி அவங்க வாழ்க்கையை வேற மாதிரி வாழ்ந்து அதில் விழுந்து வீழ்ச்சி அடைஞ்சு பரிதாபத்துக்குரிய மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது நீ பரிதாபப்படுறது நல்லது தான், நீ எவ்வளவு மோசமானவன், அந்த ஒரு தாட்டை இங்கே கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அவனுக்கு ஒன்று இவனுக்கு ஒன்றா? அப்போ அவன் வேற இவன் வேறையா? இவனும் மனுஷன் அவனும் மனுஷன், இவனும் 4 பேருக்கு துரோகம் பண்ணான், இவங்களும் 4 பேருக்கு துரோகம் பண்ணாங்க. அப்போ இவனுக்கு கண்ணீர் விடுற, ஆனால் உனக்கு எதிராக ஒருத்தன் நின்று அவனுக்கு கீழே விழுந்துட்டான், அவனுக்கு நீ கண்ணீர் விடலை, அதுக்கு பதிலாக நீ சிரிக்கிற, ஆரவாரமாக இருக்கிற, ஒரு பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி நீ நினைக்கிற. கடவுள் பார்க்குறா, ஏண்டா இத்தனை நாள் இந்த மனுஷனுடைய மனசுலையா நான் இருந்தேன், இவன் இவ்வளவு அடுக்கு பிடிச்சவனா, இவன் இவ்வளவு நாத்தம் அடித்தவனா அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கோ இப்போ நான் கிளம்புறேன், புறப்பட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ உதவின்றது ரொம்ப ஈஸி. உதவின்றது ரொம்ப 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 ஈஸி. 10 உயிருக்கு சாப்பாடு போடலாம். அந்த 10 உயிர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல தான் நம்ம அடுத்த இடத்துக்கு போகணும். ஓகேவா? இப்போ உதவிகள் நம்ம நிறைய செய்ய ஆரம்பிச்சிடும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த மாதம் 1ஆம் தேதி எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ அவ்வளோ பேர் சாப்பாடு கொடுத்தாங்க. ஒரு சாய்ராம் வந்து பிளட்டு டொனேட் பண்ணாங்க நாகர்கோயிலில். பிளட் டொனேட் பண்ணி, அண்ணா எனக்கு வந்து இதை விட பெஸ்ட்டாக ஒன்று செய்யணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி பிளட் டொனேட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பி. ஸோ உதவிகள் செய்கிறதுல நமக்கு வந்து அடுத்த போயிட்டோம். அப்போ இதை வச்சே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாமா? அடுத்தது என்ன, வாட்ஸ் நெக்ஸ்ட்? என் லைஃப்பில் இந்த ஒரு கேள்வி இருக்கும் பாருங்க, அந்த கேள்வி தான் இப்போ வரைக்கும் அடுத்தது என்னன்றதை நான் பார்க்க வைக்குது. ஸோ வாட்ஸ் நெக்ஸ்ட், அதுதான் முக்கியம். ஸோ நாம் இன்னைக்கு ஓகே இந்த இடத்துல வந்துட்டோம், அடுத்ததுக்கு நீங்கள் போகணும். இதே இடத்துல நின்னா மறுபடியும் கீழே இறங்கிடுவோம், இங்கே நிற்க மாட்டோம், கீழே இறங்கிடுவோம். சரி, அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி போகும்போது தான் நமக்கு இன்னும் பல விஷயங்கள் இன்னும் பலமாக புரியும். ஒரு ஒரு விஷயமும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். அப்போ இங்கே நிறைய உதவி செய்யக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இல்லை, சாயப்பா உங்களுக்கு உதவி செய்ய வச்ச மனசுக்காக. உங்களுக்கு உதவி சொன்னால் அப்புறம் நான் மூணாவது ஆளாக போயிடுவேன். So no way, sorry, help thanks சொன்னால் நான் அதை செய்ய மாட்டேன். என்றைக்குமே உங்ககிட்ட நான் வந்து thanks சொல்ல மாட்டேன். நம்ம படைச்ச கடவுளுக்கு தான் நான் thanks சொல்லுவேன். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரே ரத்தம். ஓகே, அப்போ வந்து அடுத்த ஸ்டேஜ் எல்லாரும் நன்றாக இருக்கணும். பர்டிகுலராக உங்கள் எதிரிகள் நன்றாக இருக்க வேண்டும். எதிரிகள் வந்து என்றைக்குமே ஹாப்பியாக இருக்கணும். ஒன்றும் இல்லை, இப்படி நினச்சி பாருங்களேன். இது இப்போ ரீசெண்டாக ஒரு சாய்ராமுக்கு நடந்தது. ரீசெண்டாக ஒரு இடத்துல கடனை வாங்கிட்டாங்க. அந்த அவங்க வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு தடவையும் அவ்வளோ கேவலம், அவ்வளோ அசிங்கம். பட் ஃபைனலாக வந்து நம்ம சில விஷயங்கள் சொன்னோம். ஒருத்தவங்க கேவலப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கன்னு. அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு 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 என்ன ஆச்சு தெரியுமா? வட்டியை அவங்க கரெக்டாக கொடுக்குறாங்க. வட்டியை கரெக்டாக கொடுக்குறாங்க. வட்டி ஒரு வருஷம் வட்டி கொடுக்கல. வட்டி சும்மா 500 1000 இல்லை, 10,000 ரூபாய். ஏதோ I think 2 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அதுக்கு 10,000 ரூபா, 5% என்னமோ, மாதம் 10,000 ரூபா. அப்போது இவங்க அவங்கள திட்டும்போது, கடன் வாங்கினவர் கடன் கொடுத்தவரை திட்டும்போது ஒரு விதமான தரித்திரம் தொடர் கதையாக இருந்துச்சு. இப்போ அவங்கள வாழ்த்தும் போது மாதம் மாதம் அந்த 5,000 ரூபாய் ஆட்டோமேட்டிக்காக போகுது. ப்ளஸ் 2 மாதத்துக்கு ஒரு தடவை 10,000 10,000, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கணக்கு. இது எப்படி நடந்தது? இது யார் நடத்தினா? நடத்தி வச்சதுக்கு காரணம் என்ன? என்னைக்கு அடுத்த மனுஷங்க உங்க எதிரி மேல அன்பு வைக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த எதிரியும் உங்கள் மீது அன்பு வைப்பார். உங்க எதிரிக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது தீரும். அதுதான் இங்க கடவுள் சொல்லப்பட்ட விஷயம். அவங்க நமக்கு ஆச்சரியம். நான் உண்மையிலே சொல்றேன், எதிரிகள் மேல அன்பு செலுத்தும் போது பல விதமான நல்ல பலன்களை பெற்றது அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அப்படின்னு. ஸோ உண்மை, 100% உண்மை. ஸோ உங்கள் எதிரிகளை நேசிச்சு பாருங்க. பைபிளை சொன்ன வார்த்தை தான், நண்பனை நண்பனாக்கிக்கிறதை விட பகைவனை நண்பனாக்கிக்கோ அப்படின்னு. ஸோ யாரையும் இருக்க வேண்டாம். எல்லாருமே இப்போ நாம தப்பே பண்ணலையா? இத்தனை வருஷமா ஒரு சின்ன தப்பு கூட பண்ணலையா? யாரையும் ஏமாத்தலையா? ஒரே கேள்வி. பெற்றோர்களை நம்ம ஏமாத்தாம இருந்திருக்கோமா சொல்லுங்க. பெற்றோர்களை ஏமாத்தாத குழந்தைகள் இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை என்னுடைய பெற்றோர்களை நான் ஏமாத்தலை, இல்லை பெற்றோர்களுக்கு எதிராக நான் எதுவும் செய்யலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
அப்போது தப்புன்றது வந்து நீங்கள் நினைக்கிற ஒரு டெஃபினேஷனுக்கு நான் போகல. இதுதான் தப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் இதுவும் தப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சுத்தமான இடத்துல மேலும் சுத்தமாக இருக்கணுன்றது தான் என்னுடைய தாட். ஒரு அசுத்தமான இடத்துல இது இவ்வளோ தூரம் சுத்தமாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இந்த சுத்தத்தை இன்னொரு சுத்தத்தை கூட கம்பேர் பண்ணணும். அப்போ பண்ணாத இன்னும் சுத்தமாக வச்சுக்கணும்னு தோணும். இந்த சுத்தத்தை இன்னொரு அசுத்தத்தை கூட கம்பேர் பண்ணுறது இந்த சுத்தம் இஸ் பெட்டராக தோணும். அப்போ நீங்கள் உங்களை பெருமை பேசுறதுக்காகவே உங்களையும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க உருவாக்கணும் மாதிரி. இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் திரிகிறாங்க. ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு பெருமை பேசுறது, அதுக்கு அந்த 10 பேருக்கு காசையும் கொடுப்பாங்க. ஸோ இந்த லாஜிக்லாம் இங்கே ஆளாகாது. நீங்கள் நீங்களாக வாழுங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்கள். வாழ்க்கையோட லட்சியம் என்ன தெரியுமா? சந்தோஷமும் நிம்மதியும். அது பொருள்லையோ பதவியிலையோ பணத்திலேயோ கிடையாது, மனசில் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை பெற முடியும் அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலான்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.